எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம Praghi Vlogs. என்னதான் கடையில் கோன் வாங்கி டிசைனாக வச்சாலும் மருதாணி அரைச்சி கையில் வைக்கிற அழகே தனி. இந்த மருதாணியில் ஒரு பெரிய கதையே இருக்குது. என்னோட பேர் இலக்கியா, வயது 28. எனக்கு ஒரு மகன் இருக்கான். அவனோட பெயர் மருதன். அவனை பற்றின கதை தான் இது. எனக்கு 23 வயசு இருக்கும்போது எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்க. மாப்பிள்ளை வெளியாள் இல்லை, என் அத்தை பையன்தான். ஆனால் நான் அவரை சின்ன வயசில் பார்த்தது, அதோட அவரை நான் பார்த்ததே இல்லை. அவர் துபாயில் ஒர்க் பண்ணுறாரு. எல்லாரும் துபாய் மாப்பிள்ளை துபாய் மாப்பிள்ளைன்னு என்னை கலாய்ப்பாங்க. எனக்கு பொண்ணு பார்க்கும் பொழுது கூட அவர் வரலை. ஃபோட்டோ பார்த்து தான் காமிச்சாங்க. நிச்சயம் பண்ணும் பொழுது தான் அவர் வந்தார். அவரை நான் முதன் முதல்ல பார்த்தது இந்த மருதாணி செடியாண்டு தான். எங்கள் வீட்டில் முற்றத்திலேயே ஒரு பெரிய மருதாணி செடி இருக்கும். அங்கே தான் அவரை முதன் முதல்ல பார்த்தேன். அழகை வர்ணிக்கிற அளவுக்கு முகபாவனை. அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவருக்கும் என்னை ரொம்ப பிடிச்சிருச்சு. நிச்சயம் முடிஞ்சதும் அவர் துபாய்க்கு கிளம்பிட்டார். 6 மாசத்துல கல்யாணம். நாங்கள் 2 பேரும் ஃபோன்லேயே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் 3 மாசத்துல எங்கள் அத்தைக்கும் எங்கள் அம்மாக்கும் சண்டை. கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. நான் எவ்வளவோ வீட்டில் அடம் பிடிச்சேன், ஒத்துக்கவே இல்லை. அப்பா செத்துருவன்னு என்னை பிளாக்மெயில் பண்ணார். நானும் வேற வழி தெரியாமல் என்னை மறந்துருங்கன்னு சொல்லி அவருடைய நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். எனக்கு உடனே வேற மாப்பிள்ளை பார்த்து ஸ்ட்ரெயிட்டாக மேரேஜ் அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கல்யாண நோட்டீஸ் வைக்க குடும்பமே கிளம்பிட்டாங்க. வீட்டில் யாருமே இல்லாத நேரம் யாரோ ஒருத்தர் கதவு தட்டுற சத்தம். கதவை திறந்து பார்த்தா என்னோட மாமா வரன். என்னை எப்படி உனக்கு மறக்க தோணுச்சுன்னு என்னை போட்டு அடித்தார். எனக்கு வேற வழி தெரியல, வெளியே போங்கன்னு சொல்லியும் எனக்குமே வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு என்ன நடக்கக்கூடாதோ அது நடந்துருச்சு. என் வீட்டில் எல்லாரும் வந்ததும் நான் சொன்னேன். ஆனால் அதை யாருமே பெருசாக கண்டுக்காம இதை வெளியில் தெரிய வேண்டாம், காதோட காதோட முடிச்சிருங்க, கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 2 வாரத்தில் தான் இன்னும் கல்யாணம் இருக்குது. கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி என் மாமா வீட்டு வாசலில் வந்து சத்தம் போட்டார். எல்லாருமே அவரை அடித்து வெளியே திரத்திட்டாங்க. அதே மருதாணி செடியாண்டு தான் நின்று கத்திட்டு இருந்தார். ஜோரா மழை, ஒரு பெரிய இடி. அந்த இடியில் மருதாணி செடி மேலே பட்டு என் மாமா அந்த இடத்துலையே இறந்துட்டார். கல்யாணமும் நின்றுடுச்சு. 2 வாரத்தில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு. 9 மாதம் கழித்து அதே மருதாணி செடியாண்ட எனக்கு இடுப்பு வலி வந்து பிறந்தவ தான் என்னுடைய மகன் மருதன். கழுத்தில் தாலி இல்லைனாலும் மனசில் என் மாமாவோட நினைப்போட என் குழந்தைய வளர்த்துட்ருக்கோம். ஒரு பெண்ணோட கதை தான் இது. பேர் இலக்கியா, அது நான் கிடையாது. இந்த மருதாணி கொடுத்தவங்களுடைய கதை இது. இந்த மாதிரி எத்தனை பெண்களுடைய கதை இருக்குல்ல, கேட்கும் பொழுதே கண் கலங்கிடுச்சு. அதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்கான வீடியோ தான் இது. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் Praghi Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.